அன்புமணி ராமதாஸை மத்திய அமைச்சராக்கியது தவறு செய்துவிட்டேன் என்று பாமக நிறுவனர் ராமதாஸ் தெரிவித்துள்ளது பெரும் பரபரப்பை ஏற்படுத்தி இருந்தது. பாமகவில் கடந்த சில நாட்களாகவே அந்த கட்சி நிறுவனர் ராமதாஸ் மற்றும் தலைவர் அன்புமணி ராமதாஸ் இடையே உட்கட்சி பிரச்சினை மோதல் வெடித்திருந்தது. இந்த மோதல் முற்றியதை அடுத்து அன்புமணியே கட்சியின் தலைவர் பதவியிலிருந்து நீக்குவதாக ராமதாஸ் அறிவித்திருந்தார். ஆனால் நான் தான் பாமக தலைவர் என்று அன்புமணி ராமதாஸ் தொடர்ந்து கூறிக்கொண்டிருக்கிறார். இதனைத் தொடர்ந்து ராமதாஸ் கூட்டிய பல்வேறு கட்சி கூட்டங்களில் அன்புமணி ராமதாஸ் பங்கேற்காமல் புறக்கணித்தார். இந்நிலையில் நேற்று செய்தியாளர்களை சந்தித்த பாமக நிறுவனர் ராமதாஸ், அன்புமணியை மத்திய அமைச்சராக்கி தவறு செய்தேன், தவறு செய்தது அன்புமணி அல்ல, 35 வயதில் மத்திய அமைச்சராக்கி நான் தான் தவறு செய்துவிட்டேன், அன்புமணி தான் தவறு செய்து தவறான ஆட்டத்தை தொடங்கினார், நான் என்ன தவறு செய்தேன் என அன்புமணி பேசியது முற்றிலும் திசை திருப்பும் முயற்சி என அவர் கூறியிருந்தது தற்போது அரசியல் வட்டாரத்தில் பெரும் பரபரப்பையும் அதிர்ச்சியும் ஏற்படுத்தியுள்ளது.